Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து அதில் நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது எல்லோருக்குமே பயனுள்ள வகையில் அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நோய் எதிர்ப்பாற்றல் எப்பொழுதுமே உடல் சோர்வாக இருக்குது, செக் பண்ணால் எல்லா உறுப்புகளுமே நன்றாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ரிப்போர்ட்டில் பொறுத்த மட்டும் பிரச்சனையே இல்லை. ஆனாலும் மனச்சோர்வு, உடல் சோர்வு, அந்த உடல் சோர்வு இருக்கும் பொழுது மீண்டும் அவங்க சொல்லும் பொழுது நோய் எதிர்ப்பாற்றல் immunity பவர் குறைவாக இருக்கின்றது. அதற்கு என்ன பிரச்சனை? அதே மாதிரி உடலில் வாயினுடைய தன்மை, இந்த தச வாயுக்களுடைய தன்மையில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால் வயிறு உப்பிசம், பசியின்மை, மூட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நம்ம எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும். அப்படின்னா நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளுக்கும் immunity பவர்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு திறன் இருக்கணும். அந்தந்த உறுப்பு அதனதன் வேலையை சரியாக செய்யணும். அதான் நோய் எதிர்ப்பாற்றல். எல்லா உறுப்புகளும் சரியாக பிராணாற்றலை பெற்று சரியாக இயங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உடல் முழுக்க நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கின்றது. இது எதிலிருந்து பெறுகின்றோம்? பிரபஞ்ச சக்தியிட்டிருந்து தான் பெறுறோம். நம்ம சாதாரண கண்களினால் அந்த நம்ம கண்கள்னால நம்மளுடைய காற்று பிராணனை பார்க்க முடியாது. நீங்கள் நல்லா கண்ணை மூடி உணர்வோடு நல்லா மூச்சை உள்ளெழுத்து நல்லா மூச்சை வெளியே விடுங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளெழுத்து ஆழ்ந்த மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 5 5 தடவை 10 10 தடவை பண்ணுங்க. அந்த மூச்சுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய பிராண ஆற்றல் ஆட்டோமேட்டிக்காக எல்லா உறுப்புகளுக்கும் கிடைக்கும். நம்பிக்கை வேணும். ஸோ நாம் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்? ஒவ்வொரு உறுப்புகளும் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றல்னு சொல்லக்கூடியது அதனதன் உறுப்புகள் அதனதன் வேலையை கரெக்டாக பண்ணணும். அதில் கழிவுகளை தங்கக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட முத்திரைகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த முத்திரைகளும் ஒரு சின்ன ஆசனம், இது ரெண்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். மனச்சோர்வு, உடல் சோர்வு நீங்கும், தசவாய்க்களும் நன்றாக இயங்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஆதார முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. இந்த ஆதார முத்திரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல பிரிதிவி முத்திரை பண்ணுறாங்க. மோதிர விரலும் பெருவிரல் நுனியும் இணைச்சிக்கிட்டாங்க. இது பிரிதிவி முத்திரை. இப்போ அப்படியே ஆள்காட்டி விரலை கட்டை விரலுடைய பக்கவாட்டில் வைக்கிறாங்க. இப்போ நடுவிரலும் சுண்டு விரலும் தரையை நோக்கி இருக்குது. பொறுமையாக கைவிரல் அமைப்பை நிதானமாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். பொறுமையாக கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
மீண்டும் கைகளை அப்படி முட்டியில கீழே வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது எல்லா உடல் உள்ளுறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். அனைத்து உறுப்புகளும் நோய் எதிர்ப்பாற்றல், immunity பவர்னு சொல்லக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பாற்றலை, பிராண சக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றது. உடலில் எந்த பகுதியில் பிராண ஆற்றல் குறைவாக இருக்கின்றதோ அந்த பகுதிக்கு இந்த முத்திரையின் மூலமாக பிராண சக்தி நன்றாக கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டை விரல் வச்சுக்கோங்க, 4 விரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க உயிராற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். எல்லா உறுப்புகளுக்கும் பிராணசக்தி நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டில் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்குது. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ ஆதார முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல பிருத்திவி முத்திரை பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஆள்காட்டை விரல கட்டை விரல் பக்கத்தில் அந்த பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. சுண்டு விரல் நடுவிரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவில் வச்சுக்கோங்க, 4 வரலும் அடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணி இப்போ அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்குது. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் சோர்வு, மனச்சோர்வு அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் ஆதார முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல பிரிதி முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரலை கட்டை விரல் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. சுண்டு விரல் நடுவிரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் முழுக்க எல்லா உறுப்புகளுக்கும் பிராணசக்தி நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழைங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ பச்சிமோத ஆசனம் அப்படிங்கிற ஆசனம் பண்ண போகிறாங்க. இது முதல்ல படுத்த நிலையில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அப்புறம் உட்கார்ந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல நேராக படுத்துக்கோங்க.
5 second breathing normal பண்ணிக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே எழுங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே எழுங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படியே உட்கார்ந்துட்டு அமர்ந்த நிலையில் எப்படி பண்ணுறாங்க பார்ப்போம். சில பேருக்கு எழுந்து காலை தொட முடியாது. இந்த மாதிரி உட்கார்ந்துக்கோங்க. கால் நீட்டிக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. முதல்ல கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ முடிஞ்ச அளவு எவ்வளோ தூரம் கீழே குனிய முடியுமோ கைகளை மேலே உயர்த்திக்கோங்க. ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே கீழே குனிங்க. முடிஞ்ச அளவு கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே ஆதார முத்திரை, முதல்ல பிருத்திவி முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள் கட்டை விரல் பக்கத்தில் ஆள் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் உணர்வுனால பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பிராண ஆற்றல் தலைமுதல் கால் வரை உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நன்றாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு உறுப்புகளும் நல்ல பிராணசக்தியை பெற்று சிறப்பாக இயங்குகின்றது இந்த முத்திரையின் மூலமாக. அந்த உணர்வை அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் அந்த உணர்வுலேயே இருக்க பாருங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இது எல்லோருக்கும் உகந்த பயிற்சி. இன்றைக்கு படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கும் அந்த நோய் எதிர்ப்பாற்றல் நிறைய மாணவர்களுக்கு தேவை. ஆகையினால்தான் அது இல்லாத காரணத்தினால்தான் அடிக்கடி ஃபீவர் வருது. அதனால் மாணவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் அனைவருமே இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நோய் எதிர்ப்பாற்றலோடு சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.